நாம் இரண்டு வகையான உருளைக்கிழங்கை சாப்பிடுகிறோம். அதில் எவ்வகை அதிக நன்மை தரும் என்பதை பதிவில் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு என்பது அனைவராலும் விரும்பப்படும் ஒரு காய்கறி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் என அனைவரும் அதன் சுவைக்காக சாப்பிடுவார்கள். இது ஆண்டு முழுவதும் சந்தையில் விற்கப்படும். இது தவிர ஒவ்வொரு வீட்டிலும் அதிகமாக வாங்கி சமைக்கப்படும் ஒரு காய்கறியாகும். உருளைக்கிழங்கு இல்லாமல் சமையலும் முழுமையடையாது. பொதுவாக உருளைக்கிழங்கு என்ற வார்த்தையை கேட்டவுடன் மக்கள் முதலில் நினைவுக்கு வருவது வெள்ளை உருளைக்கிழங்குதான். ஆனால் வெள்ளை உருளைக்கிழங்கை தவிர சிவப்பு உருளைக்கிழங்கும் சந்தையில் ஏராளமாக விற்கப்படுகிறது. இவை இரண்டும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. எனவே பலரின் மனதில் எந்த உருளைக்கிழங்கு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை தரும் என்ற கேள்வி உள்ளது. அதை விரிவாக பதிவில் பார்க்கலாம். சிவப்பு உருளைக்கிழங்கு. சிவப்பு உருளைக்கிழங்கு பெரும்பாலும் அதிக சத்தானதாக கருதப்படுகிறது. இந்த கிழங்கின் தோல் முதல் உள்ளீடு வரை அனைத்திலும் அதிக சத்துக்கள் உள்ளது. ஆக்சிஜனேற்றிகள். இதன் சிவப்பு தோலில் அந்தோசயனின் மற்றும் குர்செட்டின் போன்ற ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. அவை உடலை வீக்கம் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து பாதுகாக்கின்றன. குறைந்த கலோரிகள் மற்றும் ஸ்டார்ச். வெள்ளை உருளைக்கிழங்கை விட சற்று குறைவான கலோரிகள் மற்றும் ஸ்டார்ச் உள்ளது. எனவே எடை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகும். சர்க்கரை கட்டுப்பாடு. இதன் கிளைசெமிக் குறியீடு வெள்ளை உருளைக்கிழங்கை விட குறைவாக இருப்பதால் இரத்த சர்க்கரையை அவ்வளவு விரைவாக அதிகரிக்காது. வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து. இது வைட்டமின் சி மற்றும் பொட்டாசியத்தின் நல்ல மூலமாகும். தோலுடன் சாப்பிட்டால் இது நார்ச்சத்துக்கான நல்ல மூலத்தையும் தரும். வெள்ளை உருளைக்கிழங்கு. வெள்ளை உருளைக்கிழங்கு ஆற்றலுக்கு சிறந்தது. உடனடி ஆற்றல். அதிக அளவு ஸ்டார்ச் இருப்பதால் இது உடலுக்கு விரைவாக குளுக்கோஸ் மற்றும் ஆற்றலை வழங்குகிறது. இது விளையாட்டு வீரர்கள் அல்லது உடல் உழைப்பில் ஈடுபடுபவர்களுக்கு சிறந்தது. பொட்டாசியம். வெள்ளை உருளைக்கிழங்கு பொட்டாசியத்தின் சிறந்த மூலமாகும். இது இரத்த அழுத்தம் மற்றும் தசை வெகுஜனத்திற்கு அவசியம். எது சிறந்தது? சிவப்பு உருளைக்கிழங்கு வெள்ளை உருளைக்கிழங்கை விட ஆரோக்கியத்திற்கு சற்று சிறந்தது என்று கருதப்படுகிறது. நீங்கள் நீரிழிவு நோயாளியாகவோ அல்லது எடை இழக்க முயற்சிப்பவராகவோ இருந்தால் சிவப்பு உருளைக்கிழங்கு உங்களுக்கு சிறந்தது. தோலுடன் சேர்த்து சாப்பிடுங்கள். இருப்பினும் நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராகவோ அல்லது உடனடி ஆற்றல் தேவைப்பட்டாலோ வெள்ளை உருளைக்கிழங்கு ஒரு சிறந்த தேர்வாகும். நீங்கள் பரோட்டாக்கள் அல்லது மசித்த உணவுகளைச் செய்தால் வெள்ளை உருளைக்கிழங்கு சிறந்த சுவையை கொடுக்கும். உருளைக்கிழங்கு எதுவாக இருந்தாலும் பச்சை பகுதியை ஒருபோதும் சாப்பிட வேண்டாம், ஏனெனில் அது விஷமாக இருக்கலாம்.